இப்போ அஜித்குமார் மரணத்தில் போயிட்டு திமுகவில் கனிமொழி அவங்க பார்க்குறாங்க, அந்த டைமில் என்ன சொன்னீங்க? முதல்வர் என்ன பார்க்க மாட்டாரா, துணை முதல்வர் பார்க்க மாட்டாரான்னு ஒரு கேள்வி வந்து.
மிக தெளிவா
இப்போ வெங்கையில போய் முதல்வர் பார்க்கல, அங்கே கள்ளக்குறிச்சியில் போய் முதல்வர் பார்க்கல, கள்ளச்சாராய மரணத்தில் முதல்வர் பார்க்கலன்னு கேட்கும்போது இப்போ இந்த கேள்வி வரல, விஜய் ஏன் பார்க்க வரேன்னு கேள்வி வருது இல்லை?
முதலமைச்சர் போகிற வழியெல்லாம் சுத்தம் பண்றாங்கல்ல, இவங்களே பணி நிரந்தரம் செய்யறது கிடையாது. அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றுறது கிடையாது. ஏற்கனவே பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாத்தினா அதையும் செய்யறது கிடையாது. இப்படி அரசு ஊழியர்கள் விஷயத்துல வந்து ரொம்ப மெத்தன போக்கா வாக்குகளுக்காக மட்டும் இந்த திமுகவை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தெரியும். அரசு ஊழியர்களோட வாக்கு வந்து சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக வரும். ஏன்னா இந்த மாதிரி பொய் வாக்குறுதி கொடுத்தா அப்படிதான் வரும். ஏன் நீங்க கார்பரேஷன்ல இருக்கிறது கார்பரேட்டுக்கு மாத்துறீங்க? இன்னைக்கு வந்து மோடியை பார்த்து நீங்க கேக்குறீங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வந்து தனியார் மயமாக்குறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் இந்தியாவுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பொதுத்துறையில இருந்து தனியார் மயமாக்குறாரு. நீங்க தமிழ்நாடோட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தனியார் மயமாக்குறீங்களா? ஏன்னா ஓனர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? எப்படி ஒரு வெட்ட வெளியில ஒரு பொய் சொல்ல முடியுது உங்களால? லெட்டர் எழுதிருக்கீங்க, தேர்தல் வாக்குறுதி 286 கொடுத்துருக்கீங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? அப்புறம் எப்படி வெளிப்படையா மக்களை இந்த மாதிரி ஏமாத்த முடியுது உங்களால? அப்படி வெளியில போயினா அந்த பேனர் கண்ணில் போட்டிருக்கோம், அந்த பேனரை படிச்சிருக்கலாம், முதலமைச்சர் கொடுத்த லெட்டரை படிச்சிருக்கலாம், தமிழ் தெரியும் தானே அவருக்கு.
இப்போ பின்வாசல் வழியாக போனதால தெரியலன்றீங்களா?
ஆமா, நேரடியாக போய் தானே தெரியும். கான்ட்ராக்ட் ஊழியராக போங்க கார்பரேட்டுக்கு, உங்களுக்கு இதோட நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதில் இருக்கு. இஎஸ்ஐ பிடிக்கிறாங்க, பிஎஃப் பிடிக்கிறாங்க, இன்சூரன்ஸ் பிடிக்கிறாங்க, இங்க நீங்க வாங்குற சம்பளத்தோட உங்களுக்கு அங்க நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பேர் பேச்சுவார்த்தையா? எவ்வளவு கேவலமான ஒரு பார்வை. இது ஒரு மேயர் பேசுற பேச்சா இது? ஏற்கனவே அந்த மக்கள் சொல்றாங்க, எங்களை வந்து தீண்டத்தகாதவர்கள் போல் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை உள்ள அலுவலகத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க, தொட்டு கூட பேச தயங்குறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை எங்களை வச்சிருக்காங்கன்றீங்க. அப்ப நீங்க பேசுறது அதை உறுதிப்படுத்தா இல்லையா? ஏன்னா அவங்க கூட சேர்ந்து டீ சாப்பிட்டுட்டீங்கன்னா வந்து நீங்க பெரிய ஆளா? அவங்க வாக்கு மட்டும் இனிக்குதா அப்போ உங்களுக்கு? எங்களை பார்த்து நீங்க ஏன் இவ்வளவு கொடுக்கல, அறிக்கை கொடுக்கல, நேர்ல போல பார்க்கலன்னு கேள்வி கேட்கும்போது முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களை செய்யணுமா இல்லையா? நாங்க போய் இன்னைக்கு களத்தை நிக்கிறோமா இல்லையா? எங்க தோழர்கள் அங்க நிக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க, தண்ணியை கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு வகையில நாங்க சப்போர்ட் பண்ணி நிக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் வேற எந்த கட்சி நிக்குதாங்க?
நிறைய கட்சிகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். நான் களத்தில் போகும்போது நிறைய கட்சிகள் வந்தாங்க, திமுக நிற்கல.
திமுக நிக்குதா? அப்புறம்
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் திரு ரமேஷ் அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
நீங்க எப்படி இருக்கீங்க?
அருமையாக இருக்கேன். சிரிப்போட ஆரம்பிச்சிருக்கோம்.
சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கோம்.
ஆமாம், சிறப்பாக ஆரம்பிச்சிருக்கோம். நான் வந்து நிறைய கேள்விகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி முக்கியமான ஒரு பிரச்சனை இப்போ நான் பேசிட்டு இருக்கிற நேரத்தில் போயிட்டு இருக்கு. சென்னை கார்ப்பரேஷனுடைய இந்த தூய்மை பணியாளர்களுடைய பிரச்சனை. 9வது நாள் இன்றைக்கி அவங்க போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இன்னி வரைக்குமே அரசுகிட்ட ஒரு சுமூகமான பேச்சு வந்து இன்னுமே எட்டப்படவில்லை. எப்படி பார்க்குறீங்க இதை?
இந்த ஆட்சியினோட ரொம்ப கேவலமான ஒரு நிலைமையாக பார்க்குறேன். கொஞ்சம் கூட ஒரு மனசாட்சி இல்லாத ஒரு ஆட்சி, மனிதாபிமானம் இல்லாத ஒரு ஆட்சி, மக்களை மக்களாக மதிக்க தெரியாத ஒரு ஆட்சி, மனிதரை மனிதராக பார்க்க தெரியாத ஒரு ஆட்சி, ஒரு கொடுங்கோல் ஆட்சி, ஒரு மிருகத்தனமான ஆட்சி. அதை நான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா என்ன அவங்களுடைய கோரிக்கை என்ன? ஒரு நிரந்தர பணியாளராக எங்களை மாற்றுங்கன்னு சொல்றாங்க. நீங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி ஆட்சிக்கு வரதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு வந்தீங்க? நிரந்தர பணியாளராக மாற்றுறேன்னு சொன்னீங்கல்ல. நீங்க 2021 ஒரு கடிதம் ஒன்று முதலமைச்சர் mk stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கொடுத்திருக்காரு ஆணையருக்கு. என்ன கடிதம் கொடுத்துருக்கீங்க? 12,000 பேர் நீங்க வேலையை விட்டு அனுப்பியிருக்கிறீங்க, அந்த மாதிரி பண்ணாதீங்க, அவர்கள் வந்து கொரோனா காலத்திலையும் மற்ற பேரிடர் இடர்பாடுகள்லையும் வந்து நம்மளுக்காக உழைத்தவர்கள், இந்த சென்னையை தூய்மையாக வச்சிருந்தவங்க, அவங்கள வேலையை விட்டு எடுக்காதீங்க, அவங்கள பணி நிரந்தரம் செய்து அவர்களுக்கு ஊதிய உயர்வு முழுக்க எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி லெட்டர் எழுதுனீங்களே. இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க தான் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க. ஏன் அந்த மக்களுக்கு செய்ய முடியாதா? ஏன் உங்க வீடு நீங்க நடந்து வரும்போது தெருவை கிளீன் பண்றாங்கல்ல, உங்க வீட்டை சுத்தி கிளீன் பண்றாங்கல்ல, முதலமைச்சர் போகிற வழியெல்லாம் சுத்தம் பண்றாங்கல்ல, போற வழியெல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு வச்சுக்கிறாங்கல்ல, நீங்க கார்ல போனா கூட அந்த இடத்த கிளீன் பண்ணி வைக்கிறாங்கல்ல, அதுக்கெல்லாம் மட்டும் அவங்க தேவைப்படுறாங்கல்ல. அப்ப அவங்களுக்கு பணி நிரந்தரம் செஞ்சா என்ன ஆயிட போகுது? இதை நம்ம 4 வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். இவங்களே பணி நிரந்தரம் செய்யறது கிடையாது, அரசு ஊழியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றுறது கிடையாது, ஏற்கனவே பகுதி நேர ஆசிரியர்களை முழு நேர ஆசிரியர்களாக மாத்தினா அதையும் செய்யறது கிடையாது. இப்படி அரசு ஊழியர்கள் விஷயத்துல வந்து ரொம்ப மெத்தன போக்கா வாக்குகளுக்காக மட்டும் இந்த திமுகவை பத்தி ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா தெரியும். அரசு ஊழியர்களோட வாக்கு வந்து சிந்தாமல் சிதறாமல் அப்படியே திமுக வரும். ஏன்னா இந்த மாதிரி பொய் வாக்குறுதி கொடுத்தா அப்படிதான் வரும். பொய் போராட்டம் சொல்லிக்கிட்டு அந்த மக்களை ஏமாத்திட்டு வந்துட்டு 4 வருஷமா அவங்களை பணி நிரந்தரம் பண்ணல. இன்னைக்கு கான்ட்ராக்டுக்கு மாத்துறீங்க, பிரைவேட் கான்ட்ராக்டுக்கு மாத்தி விடுறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? 23,000 சம்பளம் இப்போ வாங்கிட்டு இருக்கிறதா அங்க இருக்கக்கூடிய மக்கள் சொல்றாங்க. நீங்களே வீடியோ போட்டிருந்தீங்க உங்க சேனல்ல. அங்க இருக்கக்கூடிய மக்கள் 23,000 சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறோம், இப்போ எங்களை தூக்கி பிரைவேட் கான்ட்ராக்ட்ல மாத்துறீங்க, சம்பளம் 16,000ங்கிறான், ESI PF எல்லாம் போக கையில 14,000 வரும், என் குடும்பத்தை எப்படி நடத்துதுன்னு கேட்கறாங்க. இது நியாயமான கோரிக்கை தானே? நீங்க பணி நிரந்தரம் பண்ண தேவையில்ல, எங்களை இப்படியே வாச்சு இருக்க விடுங்க தானே கேட்கறாங்க. ஏன் அதுக்கு என்ன பதில் இல்லை உங்ககிட்ட? ஏன் நீங்க கார்பரேஷன் இருக்கிறது கார்பரேட்டுக்கு மாத்துறீங்க? இன்னைக்கு வந்து மோடியை பார்த்து நீங்க கேட்கறீங்க வந்து அவர் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் வந்து தனியார் மயமாக்குறாரு. அப்ப நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அவர் இந்தியாவுடைய சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து பொதுத்துறையிலேருந்து தனியார் மயமாக்குறாரு, நீங்க தமிழ்நாட்டோட விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து தனியார் மயமாக்குறீங்களா? ஏன்னா ஓனர் சொல்லி கொடுத்தாரா உங்களுக்கு? மக்களுக்கு எதிராக எல்லாத்தையும் தனியார் மயமாக்குங்க, மக்களை கொண்டு போய் தனியார் மயத்தில் வந்து விட்டுருங்க, மக்களுக்கு வந்து அரசாங்கம் எதுவும் செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு உங்களுக்கு? உங்க ஓனர் சொன்னதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா உட்காந்துக்கிட்டு? அவர் இந்தியாவே கூறு போட்டு வைப்பாரு, நீங்க தமிழ்நாட்டை கூறு போட்டு வித்துக்கிட்டு இருப்பீங்க. இதுவா அங்க ஒரு ஆட்சி?
பேச்சுவார்த்தை நடத்தி தானே இருக்காங்க.
என்ன பேச்சுவார்த்தை நடத்துறாங்க?
என்ன அவங்க கோரிக்கை என்ன? அரசினுடைய தரப்புல என்ன?
இந்த சென்னை மேயர் பேச்சுவார்த்தை நடத்த நீங்க பாத்தீங்களா? என்ன பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க பாத்தீங்களா? எங்களுடைய முதலமைச்சர் டீ சாப்பிட்டார், எங்களுடைய முதலமைச்சர் அவங்க கூட சாப்பாடு சாப்பிட்டார். இப்படி ஒரு முதலமைச்சர் நீங்க பார்க்கவே முடியாது. ஏன் அவங்க கூட சேர்ந்து டீ சாப்பிட்டா ஒரு பெரிய ஆள் ஆயிடுவாராமா? பெருமையா அவங்களுக்கு அதுல? ஏன் அவங்க கூட டீ சாப்பிடக்கூடாதா? முதலமைச்சர் சாப்பாடு சாப்பிடக்கூடாதா? அதுல என்ன உங்களுக்கு பெருமை வேண்டி கிடக்கு? அது என்ன நீங்க ஸ்ட்ரெஸ் பண்ணி வர சொல்றீங்க? எங்க முதலமைச்சர் அவங்களோட சேர்ந்து அமர்ந்து உணவு சாப்பிட்டார், துணை முதலமைச்சர் அவங்களோட சேர்ந்து உணவு சாப்பிட்டார், டீ குடிச்சார், இதெல்லாம் என்ன பெருமை உங்களுக்கு? என்ன அந்த அளவுக்கு நீங்க அவங்கள பாக்குறீங்க? உங்க பார்வை என்னவா இருக்கப்போ? எவ்வளவு கேவலமான ஒரு பார்வை இது. ஒரு மேயர் பேசுற பேச்சா இது? ஏற்கனவே அந்த மக்கள் சொல்றாங்க, எங்களை வந்து தீண்டத்தகாதவர்கள் போல் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்க, எங்களை உள்ள அலுவலகத்துக்குள்ள அனுமதிக்க மாட்டாங்க, தொட்டு கூட பேச தயங்குறாங்க, இப்படிப்பட்ட சூழ்நிலை எங்களை வச்சிருக்காங்கன்றீங்க. அப்ப நீங்க பேசுறது அதை உறுதிப்படுத்துதா இல்லையா? ஏன்னா அவங்க கூட சேர்ந்து டீ சாப்பிட்டுட்டீங்கன்னா வந்து நீங்க பெரிய ஆளா? அவங்க வாக்கு மட்டும் இனிக்குதா அப்போ உங்களுக்கு? டீ சாப்பிட்ட பெருமை சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. அவங்க வாக்குகளை வந்து நீங்க அரசியலுக்கு வந்திருக்கீங்க, ஆட்சியில் உட்காந்துருக்கீங்க.
மேயர் ஆயிருக்கீங்க. அப்புறம் என்னங்க பேச்சு இதெல்லாம்? இந்த பேச்சே முதல்ல கண்டிக்கத்தக்கது இல்லையா? அவங்கள ரொம்ப இழிவா பாக்குற மாதிரி அந்த பேச்சு இல்லையா? ஒரு மேயர் இப்படி தான் பேசுவாங்களா? அமைச்சர்கள் எங்க இருக்கிறாங்க? பின்புறமா வந்து பின்புறமா ஓடிக்கிட்டு இருக்காரு அமைச்சர். என்ன பண்ணிட்டு இருக்காரு அமைச்சர்? அப்போ இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்குதுங்க? அவங்க போராடிக்கிட்டு இருக்காங்க. 7 8 நாள் 9 நாள் உட்காந்து போராடிட்டு இருக்காங்க. வெயில்ல உட்காந்துருக்காங்க. சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது. எங்க கழக தோழர்கள் அங்க சாப்பாடு தண்ணியும் கொடுத்துட்டு இருக்காங்க அந்த மக்களுக்கு. நாங்க போய் களத்தில் நின்றுகிட்டு இருக்கோம் அந்த தோழர்களோடு. ஏன் வந்து பேசுறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இல்லை, தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தை நடத்திட்டு தான் இருக்கு. அமைச்சர் நேரு பேசியிருந்தாரு, அமைச்சர் sekar babu பேசுறதாகவும் சொல்லியிருந்தாங்க. பேச்சுவார்த்தை சுமூகமான முடிவு இன்னும் வரலங்கிறதா இங்கே சிக்கல்.
அதை தாங்க சொல்றேன். என்ன பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க? நீங்க கான்ட்ராக்டுக்கு போங்க, மேயர் பேசுறாங்க, நீங்க கான்ட்ராக்ட் ஊழியரா போங்க கார்பரேட்டுக்கு, உங்களுக்கு இதோட நல்ல பெனிஃபிட்ஸ் எல்லாம் அதுல இருக்கு. இஎஸ்ஐ பிடிக்கிறாங்க, பிஎஃப் பிடிக்கிறாங்க, இன்சூரன்ஸ் பிடிக்கிறாங்க, இங்க நீங்க வாங்குற சம்பளத்தோட உங்களுக்கு அங்க நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு வந்து கேன்வாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது பேர் பேச்சுவார்த்தையா? ஏன்னா 23,000 கையில சம்பளம் வாங்குற ஒருத்தன் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கிறான். அதை வச்சு அவன் எவ்வளவு கமிட்மெண்ட் வச்சிருப்பாங்க. குழந்தைகள் ஸ்கூல் செலவுல இருந்து வீட்டு சாப்பாடு, மளிகை சாமான் எவ்வளவு இருக்குது. அதை 16,000 மாத்திட்டு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு பேசினா என்ன அர்த்தம்? உண்மையிலேயே அக்கறை இருந்தா அரசு பணியாளர்களா மாற்ற வேண்டியதானே, நிரந்தர பணியாளர்களா மாற்ற வேண்டியதானே அவங்கள? நீங்க தேர்தல் வாக்குறுதி என்ன கொடுத்துருக்கீங்க? உங்க தேர்தல் வாக்குறுதி எடுத்து படிச்சு பார்க்கலாமா? தேர்தல் வாக்குறுதி எடுத்து பாருங்க. தூய்மை பணியாளர் நலன்னே ஒரு செக்மெண்ட் இருக்கு தேர்தல் வாக்குறுதியில. அந்த செக்மெண்ட்ல 281ல இருந்து 86 வரைக்கும் 5-6 வாக்குறுதி கொடுத்து வச்சிருக்காங்க. அதுல ஊராட்சிகள், அரசு பள்ளிகள், அரசு மருத்துவமனைகள், அரசு மாணவர் விடுதிகள், நகராட்சி, மாநகராட்சி, பேரூராட்சி ஆகியவற்றில் பணிபுரியும் தூய்மை பணியாளர்களின் பணி, ஊதியம், ஓய்வூதியம் போன்ற கோரிக்கைகள் உடனடியாக நிறைவேற்றப்படும். 4 வருஷம் ஆயிடுச்சு. குப்புறப்படுத்து தூங்கிட்டு இருந்தாரா முதலமைச்சர்? மேயர் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? உட்கார்ந்து ரீல்ஸ் போடுறதுக்கும் அமைச்சருக்கு கொடை பிடிக்கிறது தான் நேரம் இருக்கா உங்களுக்கு? 4 வருஷமா தூங்கிட்டு இருந்தீங்களா? அப்ப நீங்க இந்த அறிக்கை 2020 தானே கொடுத்தீங்க. 4 வருஷம் என்ன பண்ணீங்க? ரீல்ஸ் போட முடியுதுல்ல, உங்களை இரும்பு பெண்மணின்னு சொல்லிட்டு ப்ரொபகண்டா பண்ண முடியுதுல்ல, ஏன் இவங்களை வந்து பணி நிரந்தரம் பண்ண முடியாதா? இதுல இன்னொரு கொடுமை உங்களுக்கு தெரியுமா? அமைச்சர் மா சுப்பிரமணியம் இருக்காரு தெரியுமா? அவர் ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு தெரியுமா உங்களுக்கு? அந்த பேட்டியை பார்த்திருக்கீங்களா? அந்த பேட்டி எடுத்து ஒளிபரப்பு பண்ணுங்க, தயவுசெய்து சொல்றேன், அந்த பேட்டி ஒளிபரப்பு பண்ணுங்க. அவர் சொல்றாரு, நான் வந்து சென்னை மேயராக இருந்தபோது இப்படிதான் வந்து 2000 பேரை வந்து போராட்டம் பண்ணாங்க, அவங்களுக்கு ஒரு பணி நிரந்தரம் கொடுக்கணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு 5 பேர் அந்த போராட்ட குழுலன்னு சந்திங்கன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொன்னாங்க. நான் உடனே சொன்னேன், இல்ல 5 பேரை இல்ல, நான் அந்த 2000 பேரையும் சந்திக்கிறேன்னு நான் சொன்னேன். போய் சந்திச்சேன். ஒரே நாள்ல 2000 பேரையும் பணி நிரந்தரம் நான் பண்ணேன் அப்படின்னு 4 வருஷம் முன்னாடி பேட்டி கொடுத்திருக்காரு தெரியுமா அவர் உங்களுக்கு? என்னால பண்ண முடிஞ்சது, ஒரே நாள்ல 2000 பேர் பணி நிரந்தரம் பண்ணிருக்கேன், இந்த அரசால பண்ண முடியாதா? இந்த 12,000 பேருக்கு பண்ண முடியாதா அப்படின்னு பேட்டி கொடுத்திருக்காரு. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு? எங்க சுற்றுலா போயிருக்காரு?
இல்லை, முதல்ல மொத்தம் வந்து சென்னையில் 15 மண்டலம் இருக்குது. அதில் 10 மண்டலத்தை வந்து தனியாருக்கு அனுப்புனதில் முக்கியமான பங்கு வச்சது அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் தான். இவங்க வந்து ஒரு 1-2 மண்டலத்தை தான் தனியாருக்கு இப்போ கொடுத்துருக்காங்க. 10 மண்டலம் கொடுக்கும்போது நீங்கள் அவங்கள பற்றி எந்த விமர்சனமும் பண்ணலையே.
அதுதாங்க நம்ம மனநிலை அப்படி ஆகி போச்சு. அதிமுக பாவம் 10 பேரை வந்து காலி பண்ணிட்டான், நாங்க 2 பேரை தானே காலி பண்றோம், அலோ பண்ணுங்க.
இல்லை, விமர்சனம் பண்ணால் நீங்கள் அவங்களே விமர்சனம் பண்ணணும்ல.
அதுதாங்க சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவங்க ஆட்சியை முடிச்சு வச்சு தான் நீங்க வந்திருக்கீங்க, தேர்தல் வாக்குறுதி கொடுத்து தானே வந்திருக்கீங்க, அதனால தானே வாக்களிச்சாங்க உங்களுக்கு. அவங்க அந்த மாதிரி பண்ணாங்க. நீங்க பணி நிரந்தரம் பண்றேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தீங்க, லெட்டர் போட்டீங்க, அதோ மா சுப்பிரமணியன் பேசினாரு, நான் ஒரே நாள்ல 2000 பேரை பணி நிரந்தரம் பண்ணேன்னு சொல்லி பேசினாரு. இப்படி எல்லாம் பேசினா தானே மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க. தூய்மை பணி அதனால தானே உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. அந்த ஆட்சியை காலி பண்ணி உங்களுக்கு ஓட்டு அளிச்சு உங்களை எதுக்கு ஆட்சி அதிகாரத்தில் உட்கார வச்சிருக்காங்க? அதுக்கு தானே உட்கார வச்சிருக்காங்க. அப்புறம் ஏன் பண்ணல? அதை காட்டி தாங்க நீங்க வாக்கு கேட்டீங்க அவங்க கிட்ட. அப்ப நீங்க போய் தானே சொல்லியிருக்கீங்க, அவங்களை ஏமாத்திருக்கீங்களா அந்த மக்களை? வயிற்றெரிச்சலா இருக்குதுங்க. அந்த பெண்கள் அழுவுறதை பார்க்கும்போது அவ்வளவு கஷ்டமா இருக்கு. தாயுள்ளம் கொண்ட முதல்வர், அந்த டேக்லைனை பார்த்துருக்கீங்களா பேசுறது? தாயுள்ளம் கொண்ட முதல்வர். அத்தனை தாய்மார்கள் அழுதுட்டு இருக்காங்க, எங்க போனார் அவரு? அப்ப தாயுள்ளம் வரலையா?
இல்லை, அமைச்சர் sekar babu வந்து ஒரு பத்திரிகையாளர் மீட்டிங்லேயே வந்து நீங்கள் என்ன பத்திரிகையாளர் கேட்டதுக்கு அதுக்கு முன்னாடி ஒரு நாள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஆடி பெருக்கு சம்மந்தமாக பேசும்போது அம்மனே நீங்கள் தான், அதாவது பெண்களை பார்த்து சொன்னாங்க, நீங்கள் அம்மன் மாதிரின்ற மாதிரி கடவுள் ரேஞ்சுக்கு வந்து பேசினார். இந்த பக்கம் பார்த்தா இந்த பெண்களுடைய குரலை கேட்கலன்னு சொல்லி அதுவும் ஒரு பக்கம் விமர்சனம் வந்துட்டு இருந்தது. ரெண்டுத்தையுமே எப்படி பார்க்குறீங்க?
இவங்களோட ஜீனே அதுதானே. ஓட்டுக்காக என்ன வேணாலும் பேசுறது, புகழ்ந்து பேசுறது. தாய்மார்கள் தான் எங்களுக்கு எல்லாமே, தாய்மார்கள் தான் எங்களுக்கு தெய்வம், நீங்க தான் எங்களை வாக்களித்து ஜெயிக்க வைக்கணும், அரசு ஊழியர்களாக நாங்கள் கண்ணும் கருத்துமாக பார்த்துப்போம் அப்படின்னு தேர்தல் அப்போ பேச வேண்டியது. தேர்தல் முடிஞ்சோன்னா அரசு ஊழியர்கள் இப்போ பேசுறாங்க, நீங்க எதிர்கட்சியாக இருந்தால் தான் அரசு ஊழியர்கள் கண்டுபிடிங்க போல, 2026 உங்களை எதிர்கட்சியாக நாங்கள் மாத்துறோம் அப்படின்னு அரசு ஊழியர்கள் இன்னைக்கு பேசுறாங்க. இது ஒரு அவல நிலை. sekar babu அவர்கள் இன்னைக்கு பேட்டி கொடுத்த கூட நம்ம பார்த்துருப்பீங்க. என்ன நாங்கள் வாக்குறுதி கொடுக்கலையே, காட்டு பார்ப்போம், வாக்குறுதி கொடுத்தா காட்டு பார்ப்போம், அதை காட்டுறோம். பதில் சொல்ல முடியுமா அவரால்? முதலமைச்சர் எழுதுன லெட்டர் தானங்க இது. இது யார் எழுதுன லெட்டர்? இது டெலிகாஸ்ட் பண்ணுங்க. அவங்க அங்கே பேனர் போட்டு இதை ஒட்டி வச்சிருக்காங்க. அந்த லெட்டரை போராட்டக்கூடியவர்கள் அங்கே பேனரே போட்டு வச்சிருக்காங்க. இது முதலமைச்சர் கொடுத்த லெட்டர் தானே இது? கையெழுத்து முதலமைச்சர் கையெழுத்து இல்லையா? இல்ல முதலமைச்சர் ஏதாவது டூப்பு போட்டு வச்சிருக்கீங்களா? mk stalin அவர்களுக்கு எதிர்கட்சியாக டூப் போட்டு வேலை செஞ்சீங்களா? யாராவது ஜூனியர் ஆர்டிஸ்டா? யார் கையெழுத்து போட்டதா இதுல? அப்புறம் எப்படி வாக்குறுதியை கொடுக்கலன்னு எப்படிங்க பொய் சொல்றாங்க? எப்படி ஒரு வெட்ட வெளியில ஒரு பொய் சொல்ல முடியுது உங்களால? லெட்டர் எழுதிருக்கீங்க, தேர்தல் வாக்குறுதி 286 கொடுத்துருக்கீங்க, இதுக்கு மேல என்ன வேணும்? அப்புறம் எப்படி வெளிப்படையா மக்களை இந்த மாதிரி ஏமாத்த முடியுது உங்களால? அப்படி வெளியில போயினா அந்த பேனர் கண்ணில் போட்டிருக்கோம், அந்த பேனரை படிச்சிருக்கலாம், முதலமைச்சர் கொடுத்த லெட்டரை படிச்சிருக்கலாம், தமிழ் தெரியும் தானே அவருக்கு.
இப்போ பின்வாசல் வழியாக போனதால தெரியலன்றீங்களா?
ஆமா, நேரடியாக போய் தானே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையில ஒரு ஆட்சி, இந்த ஆட்சியை நடத்துறதுக்கு ஒரு கட்சி வேற. இந்த ஆட்சியோட அவல நிலை எவ்வளவு கேவலமா போயிட்டு இருக்கு பாருங்க. நாமக்கல்ல கிட்னி திருடுறாங்க, மக்களை ஏமாத்தி ஏழ்மை நிலையில வறுமை நிலையில இருக்கக்கூடிய மக்களை வந்து கேன்வாஸ் பண்ணி அவங்கள கிட்னியை விற்க சொல்லி அந்த கிட்னியை வந்து இரண்டு பெரிய மருத்துவமனைகள், மருத்துவக் கல்லூரி வச்சிருக்கக்கூடிய நிறுவனம் இது போல கிட்னியை திருடிட்டு இருக்காங்கன்னு கம்ப்ளைண்ட் ஆகுது, பெரிய அளவில் பிரச்சனை ஆகுது. என்ன சொன்னார் இதே அமைச்சர் மா சுப்பிரமணியம்? என்ன சொன்னாரு? கிட்னி திருட்டு இல்லைங்க, கிட்னி முறைகேடுங்க, அது தப்பா சொல்லாதீங்க, அவமானமா இருக்குமா, கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, கிட்னி முறைகேடுன்னு சொல்லணும், வாயிலடிங்க வாயிலடிங்க அப்படிங்கிறாரு. இப்படி அவர் ஆட்சி நடக்கும். இப்ப முறைகேடுனா என்ன, திருட்டுனா என்ன, ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? முறை இல்லாம ஒருத்தன் பொருள் எடுக்குன்னா அதுக்கு பேர் திருட்டு தானே. அப்ப முறைகேடுக்கு திருட்டுக்கு என்ன வித்தியாசம் இருக்குன்னு அவர் சொல்லிட்டு இருக்காரு. வேடிக்கை பார்த்துருக்கோம் நம்மளாம் பாருங்க, இதெல்லாம் பார்த்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம கொந்தளிக்க வேணாமா இதுக்கெல்லாம்?
இல்லை, இப்போ என்ன கேள்வினா, இப்போ பரந்தூரில் 1150 நாள் கிட்ட வரப்போகுது. இந்த பக்கம் பார்த்தா இது ஒரு 9 நாள். இப்போ இப்படியே மக்களை சந்திக்காமலே இருந்தாங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எங்கே கொண்டு போய் முடியும்னு நினைக்கிறீங்க?
2026 இவங்களை வீட்டுக்கு கொண்டு போய் உட்கார வச்சுட்டு முடிச்சிருவோம். 2026 திமுகவை கொண்டு போய் அப்படியே கோபாலபுரத்தில் உட்கார வச்சுட்டு நீ இனிமேல் இங்கேயே இருப்பா, இதுதான் உனக்கான இடம், இதை தாண்டி வெளில வந்துடாதீங்க, தமிழ்நாட்டில் உங்களுக்கு இடம் கிடையாது, இனிமேல் உங்களுக்கு ஆட்சி அதிகாரம் எதுவும் கிடையாது, அப்படி வீட்டில் உட்கார வச்சுட்டு முடிச்சு வச்சிருவோம். இதான் நடக்கும். நீங்க டெல்லியில் விவசாயிகள் போராடினது ஞாபகம் இருக்கா? எத்தனை நாட்களாக போராடினாங்க தெரியுமா? விதவிதமாக போராடினாங்க தெரியுமா உங்களுக்கு? அதே போல வந்து நாடாளுமன்றத்துக்கு சுற்றி வளைத்து விவசாயிகள் போராட்டம் பண்ணாங்க தெரியுமா உங்களுக்கு? அப்போ இவங்க ஓனர் என்ன பண்ணாரு? அந்த மக்களை சந்திச்சாரா? அந்த விவசாயிகளை சந்திச்சாரா? இன்னும் கொடுமையாக காரியத்தெல்லாம் கொலை பண்ணாங்க, பார்த்துருக்கீங்க, காரியத்தை கொலை பண்ணிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஆட்சி தான். ஓனர் இருந்தால் பின்ன தமிழ்நாடு பிரான்ச் எப்படி இருக்கும்? ஓனரை போல தான் தமிழ்நாடு பிரான்ச் இருக்கும். இவங்க போராடுவாங்க, விவசாய மக்கள் போராடிட்டு இருக்காங்க. இவங்களுடைய நோக்கம் எப்படி இருக்குது பாருங்க. இங்க அடையாறு கரையோரம் இருக்கக்கூடிய பல்லாண்டு காலமாக வசிக்கக்கூடிய குடிசைவாசிகள் எல்லாம் அந்த இடத்த விட்டு வந்து காலி பண்ணிடணும். கேட்டா வந்து அடையாறு கரையோரம் இருக்குது, வெள்ள பாதிப்பு ஏற்படும், இங்கெல்லாம் ரிஸ்க், நீங்க இங்க வசிக்க கூடாது, ஆக்கிரமிப்பு, அந்த கதை 1008 கதை சொல்லுவாங்க, எல்லா கதையும் சொல்லுவாங்க.
ஆக்கிரமிப்புன்னு சொல்லி அகற்றுறாங்க.
1008 கதை சொல்லிட்டு ஆக்கிரமிப்புன்னு வெளியே அனுப்பிச்சிருவாங்க. ஆனா அங்க வந்து மிகப்பெரிய பிரைவேட் கம்பெனி, கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனிக்கெல்லாம் அனுமதி கொடுப்பாங்க பில்டிங் கட்டுறதுக்கு. எப்படி அது சாத்தியமாகுது? எப்படி அவங்க கொடுக்குறாங்க? இப்ப ஏழை எளிய மக்களை காலி பண்ணி நீங்க அனுப்பிவிட்டு அங்க மிகப்பெரிய கட்டுமான நிறுவனம் கொடுக்குறீங்களே, எப்படி அது தனியார் மயப்படுத்துறீங்களா? அப்போ ஊழல் செய்றீங்களா? சுயலாபத்துக்காக தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க. சரி, ஆக்கிரமிப்புனா என்ன? நீங்க அந்த மக்கள் வந்து அரசோட நிலத்தை வந்து அரசோட அனுமதி இல்லாம பயன்படுத்துறாங்க, அதை எடுக்க முயற்சி தெரிஞ்சிருக்காங்க, ஆக்கிரமிப்புங்கிறீங்க. பரந்தூர்ல விவசாயிகளோட அனுமதி இல்லாம அந்த விவசாயிகளோட நிலத்தை எடுக்க நீங்க முயற்சி பண்றீங்களா? அப்ப நீங்க ஆக்கிரமிப்பு பண்ணலையா? இது ஆக்கிரமிப்பு இல்லையா? சொல்லுங்க. விவசாயிகள் போராடுறாங்கல்ல, நிலத்தை தரமாட்டேன்னு நிக்கிறாங்கல்ல, ஆனா நீங்க நிலத்தை எடுத்தே ஆகணும், அந்த இடத்துல ஏர்போர்ட் வந்தே ஆகணும்னு போட்டு திணிக்கிறீங்கன்னா அது ஆக்கிரமிப்பு இல்லையா? அப்ப நீங்க யாரு? மக்களை பார்த்து ஆக்கிரமிப்பாளர்ன்றீங்க, அப்ப நீங்க யாரு? நீங்க ஆக்கிரமிப்பாளர் தானே? யாருங்க கேள்வி கேட்க? இதுக்கெல்லாம் என்னங்க பதில் வச்சிருக்காரு முதலமைச்சர்? வாயை திறந்து பேச மாட்டேங்கிறாருங்க.
இல்லை, இப்போ முதலமைச்சர் கேள்வி கேட்கறது நியாயம்தான். இப்போ எல்லா பிரச்சனைக்கும் வந்து அறிக்கையாக கொடுக்குறாரு உங்கள் தலைவர் விஜய் அவர்கள், அறிக்கையாக கொடுக்குறாரு. இந்த பிரச்சனையை பற்றி எதுவும் பேச வரா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
நான் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். நீங்க வந்து ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. தலைவர் அறிக்கை கொடுத்தாலும் சரி, கட்சியில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகிகள் நாங்க அறிக்கை கொடுத்தாலும் சரி, அது கட்சியோட நிலைப்பாடு. ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு நிலைப்பாடு இருக்குது. என் கட்சியோட நிலைப்பாடு அது. இன்றைக்கு நீங்க பழைய தலைவர்கள்லாம் நீங்க அண்ணா அவர்கள் இருக்கும்போதோ காமராஜர் அவர்கள் இருக்கும்போது பல்வேறு இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் பேசியிருக்காங்க, நம்ம பார்க்குறோம். காங்கிரஸ் கட்சி அன்றைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது எத்தனையோ தலைவர்கள் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் பேசியிருக்காங்க. ஒரு தலைவர் மட்டுமா பேசினாரு? அண்ணா அவர்கள் திமுக ஒரு தலைவர் மட்டுமா பேசிட்டு இருந்தாங்க? பல்வேறு தலைவர்கள் பேசிட்டு தானே இருந்தாங்க. அப்ப இன்றைக்கு அது போல எங்களுடைய கட்சியில எங்க தலைவரும் பேசுறாரு, எங்க கட்சியோட அடுத்தடுத்த நிர்வாகிகள் பேசுறோம், தலைவர்கள் எல்லா தலைவர்கள் இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறோம், மூன்றாம் கட்ட தலைவர்கள் பேசுறோம். அது எல்லாமே கட்சியோட நிலைப்பாடு, கட்சியோட அனுமதியின் பேர்ல வருது.
இல்லை, இப்போ அஜித்குமார் மரணத்தில் போயிட்டு திமுகவில் கனிமொழி அவங்க பார்க்குறாங்க, அந்த டைமில் என்ன சொன்னீங்க? முதல்வர் என்ன பார்க்க மாட்டாரா, துணை முதல்வர் பார்க்க மாட்டாரான்னு ஒரு கேள்வி வந்துச்சு.
மிக தெளிவா புரிஞ்சுக்கோங்க. அஜித் குமாருடைய மரணம் வந்து சாதாரண மரணம் கிடையாது, காவல்துறை மரணம். முதலமைச்சர் கையில் இருக்கக்கூடிய துறை, முதலமைச்சர் தான் அதுக்கு அமைச்சர்.
சமூகம் சார்ந்த பிரச்சனை தானே எல்லாமே. இப்போ இதுவும் சமூகம் சார்ந்த பிரச்சனை தானே.
சமூகம் சார்ந்தது இல்லைங்க, அது அரச கொலைங்க. அது அரசுடைய கொலை. அது ஒரு அரசே தன்னுடைய குடிமகனை கொலை செஞ்சிருக்கு. முதலமைச்சர் துறையுடைய அமைச்சர், உள்துறை அமைச்சர் அவர் தானே, அவர்கள் தானே காவல்துறை இருக்குது, அப்ப அவர் தானே போகணும்.
இப்போ வேங்கைவயலில் போய் முதல்வர் பார்க்கல, அங்கே கள்ளக்குறிச்சியில் போய் முதல்வர் பார்க்கல, கள்ளச்சாராய மரணத்தில் முதல்வர் பார்க்கலன்னு கேட்கும்போது இப்போ இந்த கேள்வி வரல, விஜய் ஏன் பார்க்க வரேன்னு கேள்வி வருது இல்லை?
எங்க கட்சி தோழர்கள் போயிருக்காங்கல்ல, சிடிஆர் போயிருக்காருல்ல, ஆதவ் போயிருக்காருல்ல, இதே மாதிரி தான் நீங்க கேட்டீங்க அஜித் குமாருக்கு வந்து ஏன் வந்து தலைவர் அறிக்கை கொடுக்கல, தலைவர் ஏன் பேசல, தலைவர் ஏன் போகல அப்படின்னு. 24 பேர் மேடை ஏத்தினாரா? நீங்க ஒரு குடும்பத்தை பத்தி தானே பேசுனீங்க, 24 குடும்பத்தை பத்தி யாராவது யோசிச்சீங்களா? 24 குடும்பத்தை மேடை ஏத்தினாரா?
சரி, கவின் விவகாரத்தில் ஏன் விஷயம் வரலையே?
இதுதாங்க சொல்றேன். நீங்க ஒவ்வொரு விஷயத்துக்கும் இந்த கேள்விகளை வைக்கிறீங்க. ஏன் அந்த கால நேரத்தை கொடுக்க மாட்டீங்க? எங்க தலைவருக்குன்னு ஒரு ஸ்டைல் இருக்கு, எங்க தலைவருக்கு ஒரு திட்டம் இருக்கு, ஒரு நேரம் இருக்கு, அது எப்படி செய்யணும்னு செய்வாரு. நீங்க ஒரு அஜித்குமார் கேட்டீங்க, அவர் 24 அஜித்குமார் குடும்பத்துக்கு பேசியிருக்காரு. நீங்க வக்ஃபு சட்டத்திருத்த மசோதாக்கு இதே கேள்வி தான் கேட்டீங்க எல்லாருமே, எல்லா மீடியாவிலையும். பொதுச் செயலாளர் அறிக்கை கொடுக்குறாரு, தலைவர் அறிக்கை கொடுக்கல, மாவட்ட ரீதியா போராட்டம் நடத்துறீங்க, ஒரு மாவட்டத்தோட தலைவர் போய் கலந்துக்கல, இதெல்லாம் கேட்டீங்கல்ல எல்லாருமே, எல்லா மீடியாவும் கேள்வி கேட்டீங்கல்ல. ஆனா சட்ட ரீதியாக ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தாரா இல்லையா?
இல்லை, இப்போ விஜய் தானே சொன்னார் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா, இன்னைக்கு வந்து போட்டியே வந்து திமுகவுக்கும் தவெகவுக்கும் தானே.
அதுதாங்க சொல்றோம். நான் சொல்றேன், நான் கேள்வி வைங்க, ஆனா எங்களுடைய செயல்பாடுகளை பாத்தீங்களா நீங்க?
அப்போ கேள்வி வரதானே செய்யும். விஜய் ஏன் வரதுன்னு ஒவ்வொரு கேள்விக்கும் வரதான் செய்யும். கவின் விவகாரத்தில் எந்த விஷயமே பேசலையே நீங்க.
அப்ப கடந்த கால செயல்பாடுகள்ல ஒவ்வொரு விஷயத்தையும் தெளிவா முதற்கட்டமா அறிக்கை கொடுக்கறது, கட்சியோட நிலைப்பாடை தெரியப்படுத்துறது, மாவட்டங்கள் தோறும் போராட்டங்களை முன்னெடுக்கிறது, மாவட்ட நிர்வாகிகள் மூலமாக வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வது, அதற்கு பிறகாக தலைவர் வந்து சட்ட ரீதியாக போராட்டம் நடத்துவதா இல்லை வந்து களத்துல போராட்டம் நடத்துறதா, அதற்கான முடிவுகளை எடுத்து அதை செஞ்சார்ல. அப்ப ஏன் அந்த பொறுமை உங்களுக்கு இல்ல? கேள்வி கேளுங்க, நான் கேட்க வேணாம்னு சொல்லல. பட் நாங்க செயல்பட்ட விதம் இப்படிதான் செயல்பட்டு இருக்கிறோம். இன்றைக்கு வந்து கவினுடைய குடும்பம் இறந்த உடனே இந்த செய்தி கேட்ட உடனே எங்க மாவட்ட நிர்வாகிகள் அங்க போய் நின்னாங்க. அதை யாராவது மீடியால போட்டிருக்காங்களா? எந்த செய்தியாவது ஒரு செய்தி வந்திருக்குதா? தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் கவினோட வீட்டுல வந்து வந்திருக்காங்க, அவர்கள் உடன் இருக்காங்க. எந்த செய்தியா நீங்க பாத்தீங்களா? திமுகவிலிருந்து விலகி வந்த டேவிட் எஸ் செல்வன் எம்எல்ஏ அவர்கள், எக்ஸ்எம்எல்ஏ, எங்களுடைய கட்சியில இருக்கிறாரு. தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீவைகுண்டம் தொகுதி அவர். இன்றைக்கு அவர் வந்து அன்றைக்கு எங்களுடைய மாவட்ட கழக தலைவர்களோடு மாவட்ட கழக செயலாளரோடு சேர்ந்து அந்த குடும்பத்தோடு போய் நின்னாரு. இதை ஏன் எந்த செய்தியும் சொல்லல? எந்த மீடியாவையும் அதை பேசல? எங்கள் கழகம் போய் நின்ன செய்தி தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் மற்ற கட்சிக்காரங்க ஓடி வராங்க. தெரியுமா உங்களுக்கு? முதல்ல போய் நின்னது நம்ம கழகம். இறுதி சடங்கு வரைக்கும் நம்ம தோழர்கள் அங்க நின்று இருக்காங்க. இதை ஏன் இந்த செய்தியும் போடுறது கிடையாது? அப்புறம் தலைவர் அறிவுறுத்தல் இல்லாம எப்படி அவங்க போக முடியும்? கட்சியினோட அறிவுறுத்தல் இல்லாம எப்படி போக முடியும் அவங்க? அப்ப முதல்ல பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு தேவையான உதவிகளை செய்யணும், அங்க போய் நிக்கணும், அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். அதை செஞ்சிருக்கிறாங்கல்ல. எங்களுடைய தேர்தல் பொறுப்பு மேலாண்மை பொதுச் செயலாளர் வந்து அறிக்கை கொடுத்திருக்காருல்ல, எங்க நிலைப்பாடு என்ன, எங்களுக்கு வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு எதிரான சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு நம்ம கேட்கறோம்ல. கட்சியோட நிலைப்பாடை நாங்கள் வெளிப்படுத்துறோம்ல. ஒவ்வொரு கட்ட நகர்வுல நடந்துகிட்டு இருக்கிறோம்ல. நாங்கள் நகரமா இருக்கோமா, பேசாம இருக்கிறோமா? எங்க நிலைப்பாடை சொல்லிட்டு தான் இருக்கோம். முதல்ல வந்து எங்க கட்சியில வந்து தலைவர் சொன்னா மட்டும் தான் அந்த கட்சியோட நிலைப்பாடு அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டியது அவசியம் இல்லை. சிடிஆர் அவர்கள் சொன்னாலும் சரி, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் அறிக்கை கொடுத்தாலும் சரி, ராஜ்மோகன் கொடுத்தாலும் சரி, ரமேஷ் கொடுத்தாலும் சரி, லயோலாமணி கொடுத்தாலும் சரி, தலைவரோட அனுமதி இல்லாம நாங்கள் செய்ய போறது கிடையாது. கட்சியினோட தலைமை அறிவுறுத்தல் இல்லாம நாங்கள் செய்ய போறது கிடையாது. அது கட்சியோட நிலைப்பாட்டை யாராவது ஒருத்தர் மூலமா வெளிப்படுத்துறாங்க. கட்சியோட நிலைப்பாட்டை நாங்க சொல்றோம். நீங்க கேட்கக்கூடிய அனைத்து கேள்விக்கும் பதில் வரதான் போகுது. நாங்க எல்லாத்தையுமே ஒவ்வொரு கட்டமா செயல்படுத்திட்டு இருக்கிறோம். எதை எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால தான் நம்ம கேள்வி கேட்கிறோம். எங்களை பார்த்து இவ்வளவு கேள்வி கேட்கிறீங்களே, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய என்ன பண்றாங்க நம்ம கேள்வி கேட்கிறோம். அஜித் குமாருக்கு போன்ல ஆறுதல், கவினுக்கு போன்ல ஆறுதல். என்ன பண்ணிட்டு இருக்காரு முதலமைச்சர்? கேட்கணும்ல. ஓட்டு வாங்குனீங்கல்ல, டாடி டாடிங்கிறீங்கல்ல, கவினுக்கு நீங்க டாடி கிடையாதா? அப்போ சொல்லுங்க. இப்ப போராடக்கூடிய மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க வீட்லயும் குழந்தைங்க இருக்காங்களா, மாணவர்கள் படிக்கிறாங்களா, அந்த மாணவர் குழந்தைங்களா நீங்க டாடி கிடையாதா? மோடி பூச்சாண்டி காட்டியே தமிழ்நாட்டில் வந்து நீங்க ஆட்சிக்கு வந்துட்டீங்க. இப்போ வந்து கடைசி காலத்துல டாடி பூச்சாண்டி காமிச்சிட்டு இருக்கிறீங்க. உண்மையாவே நீங்க கொஞ்சமாவது டாடின்ற மனதில் நடந்துக்கணுமா இல்லையா? ஏன் நடந்துக்கலன்னு தான் கேள்வி கேட்கிறோம். எங்களை பார்த்து நீங்க ஏன் இவ்வளவு கொடுக்கல, அறிக்கை கொடுக்கல, நேர்ல போல பார்க்கலன்னு கேள்வி கேட்கும்போது முதல்ல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்களை செய்யணுமா இல்லையா? நாங்க போய் இந்த களத்தை நிக்கிறோமா இல்லையா? எங்க தோழர்கள் அங்க நிக்கிறாங்களா இல்லையா? அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கொடுக்குறாங்க, தண்ணியை கொடுக்குறாங்க, ஏதோ ஒரு வகையில் நாங்க சப்போர்ட் பண்ணி நிக்கிறோமா இல்லையா? ஒவ்வொரு நாளும் வேற எந்த கட்சி நிக்குதாங்க?
நான் நிறைய கட்சிகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறேன். நான் களத்தில் போகும்போது நிறைய கட்சிகள் வந்தாங்க.
திமுக நிக்குதா?
திமுக நிற்கல,
அப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறீங்கல்ல, ஏன் திமுக போய் அங்க நிக்கல? ஏன் திமுக கூட்டணி கட்சியில் என்னாச்சு? திமுக நிக்காது விடுங்க, டாடி சொல்றதா கேட்பாங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்தாங்க, அவங்க பார்த்துட்டு தான் போனாங்க.
ஏன்னா ஒரு நாள் இல்லைங்க, 7 நாளா 7 நாளா நிக்கிறோங்க, 7 நாளா நிக்கிறோங்க.
சிபிஎம் வந்தாங்க, சிபிஎம் தொடர்ச்சியாக போராடிட்டு தான் இருக்கிறாங்க. தவெக மட்டும் தனியாக தனித்து எதுவும் பண்ணலை.
என்ன கூட்டணி கட்சியில் இருக்கிறீங்க, ஏன் நீங்க திமுக எதிர்த்து பேசல? ஏன் அந்த போராட்டத்தை நீங்க முன்னெடுக்கல? திமுக எதிராக ஏன் போராட்டத்தை முன்னெடுக்கல கூட்டணி கட்சிகள்லாம்? ஏன் அங்க போய் நிக்கிறது மட்டும் பிரச்சனை இல்லைங்க, எதிர்த்து நிக்கணுமா இல்லையா? கேள்வி கேட்கணும். நாங்க கேள்வி கேட்கிறோம்ல, அந்த மக்களோட பிரதிநிதியாக நாங்க கேள்வி கேட்கிறோம். அப்ப கூட்டணி கட்சிகள் நீங்க கூட்டணியிலே இருக்கிறீங்க, ஏன் தலைவர் ஏன் முதலமைச்சர் போய் ஏன் வலியுறுத்தல? நேரில் சந்தித்து ஏன் வலியுறுத்தல? ஏன் கடிதம் கொடுக்கல? ஏன் ரிக்வஸ்ட் பண்ணல? இதெல்லாம் பண்ணலாம்ல, ஏன் பண்ண மாட்டாங்க? ஏன் ப்ரெஷர் கொடுக்க மாட்டாங்க?
சரி, ஏன் கொடுக்க மாட்டேன்னு நினைக்கிறீங்க?
ஏன் கொடுக்க மாட்டாங்கன்னா எல்லாருமே டாடி கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க? இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுது, இன்னும் ஒரு 8 மாசம் இருக்கு எலெக்ஷனுக்கு. எலெக்ஷன் நெருக்கத்துல பாருங்க, மோடிக்கும் பாய் சொல்லுவாங்க, டாடிக்கும் பாய் சொல்லுவாங்க.
பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி.